சார், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய செல்போன் வந்து தமிழக உளவுத்துறை போலீசாரால் ஒட்டு கேட்கப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
ஏங்க, அவர் ஒரு காமெடி பீஸு. நியூஸுக்கு வர்றதுக்காக ஏதாவது ஒரு உளறிக்கிட்டே இருப்பார். இது அவரெல்லாம் நாங்கள் வந்து இப்போ சீரியஸாகவே எடுத்தது கிடையாது.
மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் த வினோஜ் பி என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணன் தயாநிதி மாறன் வெயில் அதிகமாக இருக்கு, அவர் போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருக்காரு.
இப்போ நிழலில் தான் அவர் வந்து ஓட்டு கேட்டுன்னு வந்தார். போகிற இடம்லாம் கொடை பிடிச்சின்னு வந்தாங்க எல்லாரும். அவர் பெரிய காமெடின்னா இவர் அதுக்கு அடுத்த காமெடின்னு இவர்.
அவரு உங்களை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, துறைமுகம் தொகுதியை அண்ணன் அடுத்த தடவை வேற தொகுதி பார்த்துக்கலாம், இந்த தொ- இந்த தடவை தொ- துறைமுகம் தொகுதி உள்ள நுழையவே முடியாது அப்படின்ற மாதிரி.
ம் அவரே என்ன சொன்னார்னா, ஒரு நாலு நாளைக்கு முன்ன அவரோட அரசியல் வியூகம் தான் வந்து மத்திய சென்னையில் வந்து வாக்கு வித்தியாசம் அதிகப்படுத்துதுன்னு சொல்லியிருக்காரு. நினச்ச மாதிரிலாம் காலையில் ஒன்று பேசுவாங்க, நைட்டு ஒன்று பேசுவாங்க. ஒரே மொழி, ஒரே கொள்கை, ஒரே வழி, ஒரே பாதை, எங்களுடைய பாதை, எங்களுடைய மொழி.
சார், இப்ப பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்துக்கு வரும்போது நீங்க பேசுனதை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அண்ணாமலை யாருன்னு கேட்டதுக்கு திமுக வந்து அவங்களுக்கு தோல்வியை இந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நான் சொன்னது போல் பிரதமருக்கு காது கேட்காதுன்னு நினைத்தோம். ஒவ்வொரு முறை தமிழ்நாட்டுக்கு எங்கள் முதல்வர் வந்து தமிழ்நாட்டுக்கு நிவாரணம் தாருங்கள், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தாருங்கள், அப்போ காது கேட்கவே இல்லை. ஆனால் அண்ணாமலை பற்றி அவர் ஒரு காமெடி பீஸு, வெத்து வேட்டுன்னு சொன்னோன்னே பிரதமர் காது கேட்குது. ஏங்க, எங்கள் உண்மையான பிரச்சனை வாங்க, அவர் அண்ணாமலை எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் எங்களுக்கு தேவை தமிழ்நாட்டின் வளர்ச்சி. தமிழ்நாடு வளர்ச்சிக்காக எங்கள் முதல்வர் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக வைக்கின்ற கோரிக்கைகளை இசைவுக்காரர்கள் கேளுங்கள். கேட்காமல் வெறும் கையை வீசிவிட்டு நீங்கள் வாக்கு கேட்க வருகிறீர்களே, எட்டு முறை வந்து விட்டீர்களே, எதுக்கு? இதுவரைக்கும் எட்டு முறைக்கு என்ன செஞ்சிருக்கீங்க தமிழ்நாட்டுக்கு? இதாக ஒன்று இருக்கா? குறிப்பிட்ட வகையிலே ஏதாவது ஒரு திட்டங்களை ஒன்றிய அரசின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறா இல்லையே? எய்ம்ஸ் காலேஜ் கல்லு எய்ம்ஸ் மருத்துவமனை என்ன ஆயிற்று? பறக்கும் சாலை திட்டம் என்ன ஆயிற்று? ஒன்றுமே இல்லை. ஏன் சென்னை மெட்ரோ ரயிலுக்கு இரண்டாம் கட்டத்துக்கு ஒரு ரூபா கூட தள்ளிய எங்கள் முதல்வர் தமிழ்நாட்டின் பங்கை முப்பத்தி நான்காயிரம் கோடியை கொடுத்து இருக்கிறார். நீங்கள் கொடுக்கவே இல்லையே. ஒன்றுமே கொடுக்காம வெறுகை வச்சு வெறும் வெறும் வாயில வடை சுட்டு அந்த வாயை நீங்களே சாப்பிட்டுப்பீங்க. நாங்கள் என்ன பண்ணுறது?
சார், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் ஆக்கிற முயற்சி நடக்குது, திமுக மன்னராட்சி நடக்குதுன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அது முடிவெடுக்க வேண்டியது மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள், எடப்பாடி இல்லை.
முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
எடப்பாடி இல்லை, அதை முடிவெடுக்க வேண்டியது தமிழக முதல்வர் தான் முடிவெடுக்கணும்.
ஆ.
சார், எல்லாருக்கும் அடையாளம் தர சொல்கிறீங்க நீங்கள். அட வாங்க, எல்லாருக்குமே அடையாளம் தருவாங்க.